முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மீண்டும் எம்எல்ஏ பதவி வழங்குவது குறித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நெல்லையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
மாண்புமிகு அண்ணன் பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்கள். அவர்கள் ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தண்டனை வழங்கியது. மேல்முறையீடு செய்தார்கள் உச்சநீதிமன்றத்தில். நேற்று உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டு வழக்கில் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை தடை செய்யப்பட்டுள்ளது.
நிறுத்தி வைக்கணும்
தண்டனை தடை செய்யப்பட்டிருக்கிறது.
சார். இப்போ எம்எல்ஏ பதவி ஏற்பாரு அப்படி சார்? அடுத்த கட்ட நகர்வு
நீங்க உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், ஒரு தண்டனை தடை செய்யப்பட்டால் ஒரு உயர் நீதிமன்றமோ அல்லது கீழமை மாவட்ட நீதிமன்றங்கள் அல்லது குற்றவியல் நீதிமன்றங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிக்கு தண்டனை வழங்குமானால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி ஐம்பத்தி ஒன்று எட்டின் படி அவர்கள் வகிக்கின்ற பதவி அந்த தண்டனை காலத்தை பொறுத்து அந்த பணியிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள்.
அப்ப இது ஸ்டேட்டஸ் கோவா இருக்குமா?
இப்போ ஏற்கனவே அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி அவருடைய பதவி வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து அதில் நீடிப்பதில் நீடிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உத்தரவு நம்ம தான் போட்டிருக்கோம். இப்படி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு, அதன் அடிப்படையில் அவர் வைத்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்து என்ன செய்யிருக்கோம், அவர் தொடர முடியாதுன்னு ஒரு உத்தரவு நான் போட்டிருக்கேன். இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பில் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் வழங்கப்பட்ட தண்டனை தடை செய்யப்பட்டதால் மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்குவது எவ்வாறு வழங்குவோம் என்றால், வயநாடு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய மாண்புமிகு ராகுல் அவர்கள், லட்சத்தீவு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது பைசல் அவர்கள், உத்தரப்பிரதேசத்தில் காசிப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய அன்சாரி, இவங்களுக்கெல்லாம் என்ன நடைமுறை சட்ட சட்டத்தின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றதோ அதுபோல் மாண்புமிகு பொன்முடி அவர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அப்ப பதவி வழங்க வழங்கப்படும் வழங்க.
இல்லை, அது அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்னுடைய கைக்கு வந்திருக்கு. நான் முதன்மை என்னுடைய சட்டப்பேரவை முதன்மை செயலாளர்கிட்ட அறிவுரை சொல்லியிருக்கேன். அதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் சட்டப்படி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். விரைவில்.